இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அடிப்படையில் அதிமுக திமுக என்பதற்கு இரண்டு வேறுபட்ட கொள்கைகளே கிடையாது. கலைஞர் என்கிற தலைமையை ஏற்காமல் எம்ஜிஆர் என்கிற தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள், அவ்வளவுதான் வித்தியாசம்.
மத்தபடி ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லை. கலைஞர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இருந்தது எனக்கு நல்லதுங்கிறார். இன்னொரு திராவிட கட்சியை தான் நான் வந்து சக போட்டியாளர், தேசிய கட்சிக்கு இடமே இல்லை இங்க.
ஆமா, கண்டிப்பா. துரைமுருகன் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டு நாள் இருந்தா கூட திமுக அதிமுக திமுக இணைஞ்சிருக்கும், அதுக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு சார். அது உண்மையா?
எம்ஜிஆர் ஆகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. எம்ஜிஆருடைய உழைப்பு என்னன்னு தெரியாம இருக்காங்க.
கண்டிப்பா.
நான் யாருன்னு தெரியாதவன், பெரியார் யாருன்னு தெரியாதவன், தன் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்றே தெரியாதவன்லாம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ஆயிட்டான், எம்எல்ஏ ஆயிட்டான், மந்திரி ஆயிட்டான். அப்ப அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. அதனாலதான் இவன் பேபேன்னு முடிக்கிறதுனாலதான் பாஜக மிரட்டி உருட்டிட்டாங்க. அதிமுகவில் திமுக ஒரு தீய சக்தி, கலைஞர் ஒரு தீய சக்தி அப்படின்னு இது ரெண்டு வரி தான் கொள்கையே. எல்லா கொள்கையுமே திமுக கொள்கை தான். சசிகலாவினுடைய கண்டுபிடிப்புகள் தான் இந்த தலைவர்கள் பூராமே. அந்த யாராவது ஆளுமையா இருக்காங்களா, யாராவது ஆற்றல் மிக்கவங்களா இருக்காங்களா? எல்லாரும் குள்ளர்களா இருந்தா யார் உயரமா இருக்கிறதுன்னு விஜய் கட்சி மாதிரி எவன் வந்து ஒன்றிய செயலரை போடுறது, யார் மாவட்ட செயலரை போடுறது, என்ன பிரச்சனை இருக்கு அப்படி தேட வேண்டிய இடத்துல அந்த கட்சி இல்லை.
ஆமா,
கட்சி அந்த கட்சி வந்து கட்டி முடிக்கப்பட்ட மாளிகையா இருக்கு. அதுக்கு யார் வேணாலும் நிர்வாகம் பார்க்கலாம், மேலே பெயிண்ட் அடிச்சா போதும்.
கண்டிப்பா.
அதனால அதிமுகவை பொறுத்தவரையில தலைவன் மாறுவான் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம்னு கண்ணதாசன் சொன்னான். அந்த கோட்பாட்டுக்கு கீழே தான் அவங்க வேலை செய்யணும். அது இல்லைன்னா ஒரு கட்சிக்கு வந்து அதுதான் வந்து முகம். அதை அதிமுக இழந்து தவிக்கிறது. அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து சசிகலா அவங்களுக்கு அந்த இந்த பழிவாவும் சேரும்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய பொதுச் செயலாளர் இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு தனியார் நேர்காணல்ல பேசியிருக்காரு. இன்னும் இரண்டு நாட்கள் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் திமுக அதிமுக ஒன்னா இணைச்சிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதானா சார்? எப்படி சார் உங்களுடைய பார்வை எப்படி சார்?
அதிமுகவிலே வந்து மிக முக்கியமான இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் இதே செய்தியை என்னிடத்திலே தனிப்பட்ட முறையில் உரையாடலிலே பகிர்ந்திருக்கிறார்.
ஓ, உண்மைதான். அப்ப
அதுக்கான ஒரு முயற்சி நடந்தது என்பதை பகிர்ந்திருக்கிறார். வந்து அதிமுகவினுடைய ஒரு முக்கிய அமைப்பு செயலாளராகலாம் இருந்தவர் ஒரு முக்கிய நண்பர் என்னிடத்தில் அந்த தகவலை சொல்லியிருக்கிறார். எனவே அது வந்து ஒரு பொய்யான தகவல் அல்ல.
அடிப்படையில் அதிமுக திமுக என்பதற்கு இரண்டு வேறுபட்ட கொள்கைகளே கிடையாது, ஒரே கொள்கை தான்.
ஒரே கொள்கை தான், திராவிட கொள்கை தான்.
இவர்கள் அண்ணாவை தான் வழிகாட்டியாக வைத்திருப்பார்கள், பெரியார் தான் முன்னோடியாக வைத்திருப்பார்கள். இவங்களுக்கும் அதே தான். கட்சியினுடைய தலைமை என்கிற விஷயத்துல கலைஞர் என்கிற தலைமையை ஏற்காமல் எம்ஜிஆர் என்கிற தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள், அவ்வளவுதான் வித்தியாசம்.
மற்றபடி அவர் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லைல்ல, கருத்தியலாக ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்ப என்னன்னா ஒரு தனி மனித ஈகோ, யார் பெரியவருங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருக்க முடியாதும்பாங்க.
ஆமா,
ஒரு மிகப்பெரிய வசீகரமாக பலம் வாய்ந்தவர்கள்.
ரெண்டு பேரும் பலம் வாய்ந்த ஒரு தலைவர்கள்.
கலைஞர் வந்து பேச்சாற்றலிலே வல்லவர் என்றால் எம்ஜிஆருடைய முக வசீகரம், அவர் பேசணுங்கிற அவசியமே கிடையாது.
கை காமிச்சா போதும்.
ஆமா, அவர் முன்னாடி வந்து நின்றாலே தமிழ்நாடு மொத்தமுமே ஒரு சக்கரை டப்பாவுக்குள்ள எறும்பு மாட்டிக்கிட்டது மாதிரி தமிழ்நாடு மொத்தமுமே அவர் மீது மயங்கி கிடந்தது தான் சொல்லணும் எம்ஜிஆர் மேல. அப்படிப்பட்ட ஒரு தலைவராகத்தான் அவர் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். ஏன்னா உலகத்திலேயே எழுபத்தி ரெண்டிலே ஆரம்பிக்கப்பட்ட க கட்சி எழுபத்தி ஏழுலேயே ஐந்தாண்டு காலத்திற்குள்ளேயே ஆட்சிக்கு வந்து பத்தாண்டு காலம் எண்பத்தி ஏழு வரைக்கும் அவர் மறைகிற வரைக்கும் அவருடைய செல்வாக்கை வந்து கலைஞராலே சரிக்க முடியல.
ஆமா ஆமா.
திமுக நிரந்தர எதிர்கட்சியாகத்தான் இருந்தது ஏறத்தாழ. ஆனால் அடிப்படையில என்னன்னா இரண்டு பேருக்கும் வந்து ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருந்த அந்த போட்டி மனப்பான்மை என்பது ஏறத்தாழ இந்த பிரச்சனையை தொடங்கி வைத்ததுல கூட முக்காமுத்துவை நடிகராக மாற்றியது. அன்றைய காலகட்டங்களில் அவரை ஹீரோவாக்கினது. அதுலேயே வந்து அவருக்கு ஒரு மன ரீதியான டிஸ்டர்பன்ஸ் வந்து எம்ஜிஆருக்கு இருந்திருக்கிறது.
ஏன் ரெண்டு பேரும் முக பாவனையில ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி சார்?
ஆஹ் ஆமா, அதாவது திரைப்படத்துறையில இவர் செல்வாக்கு செலுத்தி வருகிற காரணத்தினால அதே போல ஒருவரை வந்து ஒருத்தரை உருவாக்குவதற்கு ஒரு முயற்சி ஆஹ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்திருக்கிறது.
என் குடும்பத்திலேருந்து இல்ல, அதுதான் காரணமா? இல்ல வந்து அந்த பொருளாளர்ல வந்து கணக்கு கேட்டாரு அப்படின்னு சொன்னாங்களே,
அதெல்லாம் வந்து உலகத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு கதை.
கட்டுக்கதை.
உண்மையான விஷயம் என்னன்னா அதீதமான ஒரு வளர்ச்சி நிலைக்கு அவர் வர்றாரு. இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக வந்துகிட்டே இருக்கிறார். கட்சியில வந்து நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பெருகிட்டாங்க. கட்சி வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிருச்சு, எல்லாம் நிறைந்த கூட்டம் ஆயிருச்சு, நிறைந்த தலைவர்களுடைய கூட்டம் வந்துருச்சு. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இந்திரா காந்தியினுடைய அரசு வந்து காங்கிரஸை வீழ்த்திய திமுகவை அவங்க வந்து ஒரு பழிவாங்குற நோக்கத்துல எம்ஜிஆரை வந்து அவங்க தான் வந்து இன்னைக்கு எப்படி இந்த வருமான வரி ரைடுலாம் போறாங்க பாஜக காரங்க, அதுக்கெல்லாம் முன்னோடி காங்கிரஸ் தானே.
ஆமா,
இவங்க இவங்க எக்ஸ்ட்ரீமான லெவல்னா அவங்க ஒரு அவங்க தான் தொடங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க.
எல்லாமே அவங்க ஆரம்பிச்சு வச்சதுதான், ஆதார் கார்டு உள்பட எல்லாமே.
ஆமா ஆமா. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்றைய காங்கிரஸ் இயக்கத்தால எம்ஜிஆர் வந்து உருவாக்கப்படுறாரு. அன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய சில அழுத்தங்கள்ல தான் அவர் உருவாக்கப்படுறாரு. அதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட முரண்பாடுகள் பயன்பட்டது. அப்படித்தானே தவிர இந்த கணக்கு கேட்டாரு, அவர் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருங்கிறதெல்லாம் என்னன்னா இந்த உலகத்துக்கு சொல்லப்பட்டது, அவ்வளவுதான். உண்மையான காரணம் அது கிடையாது. பின்னால வந்து கலைஞர் அவர்களிடத்துல வந்து கவிஞர் வைரமுத்து ஒரு உரையாடுகிற போது தனிப்பட்ட உரையாடல்ல கேட்கிறாரு, காங்கிரஸா திமுக அப்படின்னு தான் போட்டி தான் இருந்திருக்கணும். தொடக்கத்துல அரசியல் என்னவா இருந்துச்சுன்னா காங்கிரஸ் கட்சியா கம்யூனிஸ்ட் கட்சியான்னு இருந்துச்சு தொடக்கத்துல.
ஆமா,
கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சி வரைக்கும் ஒரு வலிமையான காலகட்டம் இருந்திருக்கு. பின்னாடி காங்கிரஸா திமுகவாங்கிற நிலைமை வந்துருச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு முன்னாடி திமுக மொழி போராட்டத்தினால முன்னுக்கு வந்துருச்சு.
மேலோங்கி நின்னுச்சு. ஆமா
அதுக்கு பதிலாக திமுகவா அதிமுகவான்னு வந்துருச்சே, இது உங்களுடைய கருத்து என்ன? இதை பத்தி நீங்க என்ன நினைச்சிய? இந்த போட்டியை நீங்க எப்படி கருதுறீங்க? எதிர் எதிர்முகமாக அதிமுக வந்ததை என்ன கருதுறீங்க அப்படின்னு வைரமுத்து கேட்கிறார். கலைஞர் சொல்றாரு, ஒரு தேசிய கட்சியோடு முரண்பட்டு அரசியல் செய்வதை விடவும் ஒரு பங்காளி சண்டை இருப்பது எனக்கு பிடித்தமாக இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. இப்ப நீங்க இந்த அதிமுக திமுக முரண்பாட்டை கலைஞரோட டைலாக்க பாருங்க. கலைஞர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக இருந்தது எனக்கு நல்லதுங்கிறார். இன்னொரு திராவிட கட்சியை தான் நான் வந்து சக போட்டியாளர், தேசிய கட்சிக்கு இடமே இல்லை இங்க என்கிற நிலைமையை அதிமுக உருவாகிவிட்டது.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா ஏன்
ஆனா துரைமுருகன் துரைமுருகன் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ரெண்டு நாள் இருந்தா கூட திமுக அதிமுக திமுக இணைஞ்சிருக்கும், அதுக்குள்ள க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு சார். அது உண்மையா?
இல்லை, ஒரு அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் போன பின்பு அவர் அமெரிக்காலாம் போய் மருத்துவமனைக்கெல்லாம் போய் இவருக்கு நீண்ட காலம் வந்து ஓடாதுங்கிற மாதிரியான ஒரு அறிகுறிகள் தோன்றியதற்கு பின்பு இந்த கட்சியை வந்து நம்ம திமுகவில் இணைத்து விடலாம் என்கிற மனநிலை வந்து அவருக்கு இருந்திருக்கிறது. அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ஆனா கட்சிக்காரர்கள் வந்து அதை விரும்பல.
ஆமா,
கட்சிக்காரர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருவேளை வந்து அப்படி ஒன்று ஒரு நிகழ்வு இருந்துருச்சுன்னா கட்சியில நிறைய பேருக்கு பொறுப்பு வழங்க முடியாது. இப்பொழுதுமே இப்ப திமுக மாதிரி ஒரு அரசியல் கட்சிகள்ல இப்ப நிறைய பேர் சேர்றாங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் சேர்றாங்க. எல்லாருக்குமான பொறுப்பை வழங்கிவிடக்கூடிய யதார்த்தம் வந்து கட்சியில் இருக்காது. ஏற்கனவே நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா இருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, உள்கட்சி பூசல்.
அதனால பெரிய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவங்களுக்கான இடம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறது சிரமமாயிரும். அதனால வந்து அதிமுக தொடர வேண்டும் என்பதுல இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அதுல விருப்பம் இல்லை. அதனால அவங்க ஆட்டையை கலைச்சிட்டாங்க. அதான் உண்மை.
இல்ல, எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும் போதே கலைஞர் வந்து எனக்கு பதவியை கொடுங்க, சிஎம் பதவியை கொடுங்க, எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட கொடுத்துறேன் அப்படின்னு சொன்ன ஒரு பேச்சு அடிபடிச்சா சார், உண்மையா? அப்படி
அப்படியெல்லாம் செய்ய முடியாது நடைமுறையில. ஏன்னா ரெண்டும் வந்து மக்கள் மன்றத்துல எதிரெதிர் துருவங்களாக இருக்கிறது இருக்கிறது.
இருந்தது. ஆமா,
அதனால ரெண்டு தொண்டர்களுமே வந்து ஒரு முரண்பட்ட ஒரு இடத்துல நிக்கிற போது அது இரண்டு ஒருவேளை வந்து அதிமுக திமுகவில் இணைக்கப்பட்டிருந்தால் அந்த சூழலுக்கு வரலாம். அதற்கான சாத்தியங்கள் வந்து உருவாகவே இல்லை. பேச்சுவார்த்தையோடு அது முடிந்து விட்டது. தொடக்க நிலையிலேயே முடிந்து விட்டது.
ஏதோ பிஜ முன்னாள் பீகார் முதல்வர் பிஜு பட்நாயக் மூலமா அந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்றாங்களா சார்?
இல்லைங்க, ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவருடைய திரைப்படத்துல எழுதப்பட்ட வசனத்தினாலதான் இவர் தொடக்க நிலையில எம்ஜிஆருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா தொடக்க நிலையில பாட்டு யார் பாடுறானோ அவன் தான் ஹீரோங்கிற ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
ஆமா,
எம் கே தியாகராஜ பாகவதர், அந்த பி யு சின்னப்பா, கிட்டப்பான்னு ஒரு பெரிய வரிசை இருந்துச்சு. அப்ப இவர் வந்து பின்னணி குரல்னு ஒன்று வராத வரைக்கும், பின்னணி குரல் வந்த பின்பு தான் எம்ஜிஆருக்கு வாய்ப்பே கிடைக்குது.
கரெக்ட்.
எம்ஜிஆர் மிக இளைஞராகவே நாடக கம்பெனிக்கு வந்துட்டாரு, நடிக்க வந்துட்டாரு. ஆனா அவரு கதாநாயகன் ஆடுறதுக்கு பட்ட பாடு இருக்கு பாருங்க, அவருக்கு பாட தெரியாதுங்கிறதுனால கதாநாயகன் ஆக முடியல. அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வந்து தியாகராஜ பாகவதர் தான். அப்ப பின்னால் அவர் என்ன ஆகுதுன்னா நாற்பது வயது கடந்த பின்பு தான் அவர் கதாநாயகன் ஆகிறார். ரொம்ப லேட் அவருக்கு சினிமாவுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப நடுத்தர வயதாயிடுச்சு, நாற்பது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
அப்புறம் தான் அவர் ஹீரோவை ஜெயிக்கிறார். அபிமன்யு அந்த மாதிரி படங்கள்லாம் வருது பின்னாடி. அப்புறம் பெரிய வெற்றி படங்கள்லாம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் இருபது வருடங்களாக, அதாவது ஐம்பத்தி இரண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இருபது வருடம் திமுகவில் வந்து தீவிரமா பணியாற்றியிருக்கார். இருபது வருடங்கள்ல அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, கட்சி பொருளாளராக இருந்திருக்கிறாரு, கட்சிக்காக பிரச்சாரங்கள் செஞ்சிருக்கிறாரு.
பட
களப்பணி அரசியல்னா என்னன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு எம்ஜிஆர் ஆகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க, எம்ஜிஆருடைய உழைப்பு என்னன்னு தெரியாம இருக்காங்க.
கண்டிப்பா
யாரையுமே உருவாக்குறது அப்படிங்கிறது ரோம் நகரம் ஒரு நாளில் உருவாக்கப்பட்டது அல்ல அப்படின்னு ஒரு புகழ்மிக்க வாசகம் உண்டு.
கண்டிப்பா.
ரோம் நகரம் மட்டுமா, எல்லா நகரங்களும் ஒரு நாள்ல உருவாக்கப்பட்டது. அது படிப்படியாக தான் அது உருவாகும். அப்போ ஒரு அரசியலுக்கு பொதுமக்கள் வந்து நம்புகிற இடத்திற்கு ஒருவர் வருவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த இடத்திற்கு எம்ஜிஆர் வருவதற்கு அவர் திமுகவிற்குள்ளேயே ஒரு இருபது ஆண்டு கால அரசியல் பயணத்துல இருந்து வந்ததுனாலதான் அவரால் ஒரு கட்சியை திறம்பட நடத்த முடிந்தது. அது மட்டும் இல்லாம இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவில் அன்றைக்கு எம்ஜிஆருடைய காலத்துல நாவலர் நெடுஞ்செழியன், ஆர் எம் வீரப்பன், பொதுவா வீரப்பன் சொல்லாதீங்க, ஆர் எம் வீரப்பன், ராம வீரப்பன், அரங்கநாயகம், ராஜாராம், கா காளிமுத்து என்று ஒரு பெரிய வரிசை இருந்துச்சு இரண்டாம் கட்ட தலைவர்கள்.
ஆமா, வீரப்பன், ஆர் எம் வீரப்பன் இப்ப சமீபத்தில் இறந்தாரு.
அந்த இப்ப இப்ப இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் அதுல இருந்தார். அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கட்சியை வழிநடத்தக்கூடிய வல்லமை மிக்கவர்களாக இருந்தாங்க.
இறந்தார்.
அதனால அந்த கட்சி வந்து என்ன ஆயிருச்சுன்னா தங்கு தடை இல்லாம பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்கா போயிருச்சு.
எப்பொழுதுமே ஒரு கட்சியை காப்பாற்றுவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். ஒரு கட்சியினுடைய தலைமை வந்து ஒரு தனிநபரை நம்பி இருக்கும் என்றால் அந்த கட்சி எப்படி செதறி போகும் அப்படிங்கிறதுக்கு இன்றைய அதிமுக ஒரு உதாரணமா இருக்கு. ஒரு தனிநபரை மட்டுமே முதன்மைப்படுத்துவது அப்படிங்கிற இடத்துல நீங்க ஒரு கட்சியை நடத்தி கொண்டே இருந்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எந்த விதமான அடையாளமும் இல்லை, புகழும் இல்லை, அவங்களுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லைங்கிற நிலைமையை உருவாக்குனீங்கன்னா அந்த முதல் கட்ட தலைவர்கள் இல்லாமல் போகிற காலம் வருகிற போது அந்த கட்சி மாபெரும் பின்னடைவு சந்திக்கும்.
ஆனா இப்ப எம்ஜிஆர் இருந்த காலத்துலயும் சரி, ஜெயலலிதா இருந்த காலத்துலயும் சரி, இரண்டாம் கட்ட தலைவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்துச்சு எப்படி சார்?
இல்லை, எம்ஜிஆர் தான் இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து போற்றி பாதுகாத்தார்.
ஓ,
யார் இலக்கியம் நல்ல மேடையில பேசினாலும் அவங்களையெல்லாம் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய பண்பு எம்ஜிஆர் இருந்துச்சு. ஏன்னா எம்ஜிஆர் வந்து கலைஞர் போல பேச்சாற்றல் மிக்கவர் அல்ல.
கண்டிப்பா.
அதனால பேச்சாளர்களை தன் கூட வைத்துக் கொள்ள வேண்டும்னா வலம்புரிஜானு எல்லாரும் காளிமுத்துலாம் ஒரு சாமானிய ஒரு ஒரு எளிய பின்னணியில இருந்தவரையெல்லாம் அமைச்சர் வரைக்கும் கொண்டு வந்தார். அப்ப அவர் என்ன செய்தார்னா எல்லாரும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார்.
ஜெயலலிதா அவர்கள் வந்து அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்ற பின்பு முதல் கட்டமா அவங்ககிட்ட வந்து இரண்டாம் கட்ட தலைவர்லாம் இருந்தாங்க. Thirunavukkarasu, K K S R, Thamarakkani இப்படிலாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க பர்கூர்ல நிற்கும் போது ஒரு மாபெரும் தோல்வி அடைந்ததற்கு பின்பு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களை ஒழித்து கட்டுகிற வேலையை செஞ்சாங்க.
ஓ,
யாரையுமே பிரகாசிக்க விடாம பண்ணாங்க. அந்த பின்னடைவு இருக்குல்ல, படிப்படியாக நான் நினைச்சேன்னா யாராவது ஒரு டம்மி பீஸை வந்து நான் மந்திரி ஆக்கிடுவேன், நான் எம்எல்ஏ ஆக்கிடுவேன், எம்பி ஆக்கிடுவேங்கிற ஒரு இடம் இருக்குல்ல அதிமுகவில். மியூசிக் சேர் மாதிரி யார் வேணாலும் உட்காரலாம், ஒரு ரவுண்டு சுற்றி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கினாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட போது என்ன ஆயிடுச்சுன்னா, தகுதியற்றவர்கள், தற்குறிகளாக இருக்கிறவன், சித்தாந்தம் இல்லாதவன், கொள்கை தெரியாதவன், திராவிடம்னா என்னன்னு தெரியாதவன், அண்ணா யாருன்னு தெரியாதவன், பெரியார் யாருன்னு தெரியாதவன், தன் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கிறது என்றே தெரியாதவன்லாம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் ஆயிட்டான், எம்எல்ஏ ஆயிட்டான், மந்திரி ஆயிட்டான்.
எம்எல்ஏ ஆயிட்டாங்க.
அப்ப அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. அதனாலதான் இவன் பேபேன்னு முடிக்கிறதுனாலதான் பாஜக மிரட்டி உருட்டிட்டாங்க இவங்கள.
இப்ப இப்ப கரண்ட்ல சொல்றீங்க.
ஆமா சமீ ஆமா. அப்ப ஜெயலலிதா செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை, இரண்டாம் கட்ட தலைவர்களை தனக்கு பின்னால் இந்த அதிமுக நூறு வருஷம் இல்ல பல வருஷம் இருக்கும் அப்படின்லாம் அவங்க டைலாக்லாம் பேசினாங்க. ஆனா இருப்பதற்கான என்ன ஏற்பாடு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கண்டிப்பா
சசிகலாவே எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, டிடிவியே எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, ஓபிஎஸ்ஏ எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல, இபிஎஸ்ஐ வந்து கட்சிக்காரன் ஏற்றுக்கிட்டாலும் பொதுமக்கள் ஏற்கும்படியா இல்லை. அப்ப இவர்கள் எல்லாருமே வந்து மக்கள் மன்றத்திலே எடுபடாதவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் இருக்குல்ல.
அதுக்கு காரணம் ஜெயலலிதா தான்.
அதற்கு காரணம் முழுக்க மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தான் ஒரு மிக மோசமான காரணம். ஏன்னா தன்னை தாண்டி கட்சி போயிடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. திருநாவுக்கரசு போன்றவர்கள்லாம் அந்த கட்சியில வந்து வளர்த்தெடுக்கப்படலை, அவர்லாம் அப்புறப்படுத்தப்பட்டார்.
கண்டிப்பா
கே கே சார்லாம் அப்புறப்படுத்தப்பட்டார். நிறைய பேர் கட்சி விட்டு வெளியே போனாங்க. அதெல்லாம் அந்த கட்சிக்கு பின்னடைவு என்று அவங்க கருதலை. நமக்கு தொல்லை நீங்கிருச்சு, நம்ம மட்டும்தான் நம்பர் ஒன்று, அதாவது நான் மட்டும்தான் நம்பரு, பின்னாடி இருக்கிற அத்தனை பேருமே ஜீரோ தான். நம்பரை தூக்கிட்டா ஜீரோவுக்கு என்ன வேல்யூ இருக்கு? இப்ப இருக்க அதிமுகங்கிறது எல்லாமே ஜீரோவா இருக்கு. அப்ப கட்சி கட்டமைப்பு இருக்கு, வாக்கு வங்கி இருக்கு, எல்லாமே இருக்கு.
தலைமை சரியில்லையா?
கா காளி பெருங்காய டப்பா வாசனை பலமா இருக்குன்ற மாதிரி எல்லாமே இருக்கு. ஆனா பிரயோஜனம் இல்லாம இருக்கு. இப்ப கட்சி வந்து தடுமாறுது. விஜய்
இல்ல, இவ்வளவு பெரிய இப்ப எடப்பாடி அவர்கள் தலைமையேற்ற பிறகு இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திக்க காரணம் என்ன சார்?
ஒரு கட்சிக்கு பே வந்து ஒரு கோட்பாடு இருக்கணும். ராகுல் காந்தி இருக்கிறாரு, அவர் நடைபயணம் போறாரு அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு? இந்த ஆட்சி வந்து ஒரு மத வெறியை தூண்டுற ஆட்சியா இருக்கு, மக்களை பிளவுபடுத்துகிற ஆட்சியா இருக்கு, இந்த அரசாங்கம் வந்து மக்களை துன்புறுத்துது, கூடுதல் வரி போடுது அப்படின்னு சொல்றாருல.
ஆமா,
அப்போ ஒரு கோட்பாட்டை முன்வைத்து தான் அரசியல் பண்ணணும்.
அதனால மத வெறி அரசியல் ஒரு பக்கம் இருக்கும்போது மத சார்பற்ற அரசியல் ஒன்று இருக்கும், ஒரு எதிர் முகாம் இருக்கும்.
கண்டிப்பா
இப்போ இவங்க ரொம்ப காலமாக என்ன பண்ணாங்கன்னா, அதிமுகவில் திமுக ஒரு தீய சக்தி, கலைஞர் ஒரு தீய சக்தி அப்படின்னு இது ரெண்டு வரி தான் கொள்கையே. எல்லா கொள்கையுமே திமுக கொள்கை தான். மொழி கொள்கை, இவங்களும் மொழிப்போர மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்னா அவங்களும் வீர வணக்கம் தான். அவங்களுக்கு இடஒதுக்கீடுனா இவங்களுக்கு இடஒதுக்கீடு. நீட்டு வேணாம்னு திமுக சொன்னால் இவங்களும் நீட்டு வேணாம் தான். எல்லாமே ஒன்றா தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது ஜெயலலிதா காலம் வரைக்குமே. சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம்லாம் கொடுத்தாங்க ஜெயலலிதா. என்ன காரணம்னா அவங்க இடஒதுக்கீட்டுக்கான சில திருத்தங்களை, சட்ட திருத்தங்களை செஞ்சாங்க. அப்போ கோட்பாட்டு ரீதியாக ரெண்டுக்கும் வந்து கருத்தியல் ஒண்ணுமே கிடையாது. திமுகவுடைய காப்பி பேஸ்ட் கட்சி தான் அதிமுக. ஆளுமைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தான், யாரு முன்னணி வைப்பது, யாரு தலைமை வைப்பது அப்படிங்கிறது தான். அப்ப அவங்களுக்கு சினிமா பின்புலம் என்பது எம்ஜிஆருக்கு உதவியது, அல்லது அவருடைய நீண்ட கால அரசியல் பணி வந்து கொடை உள்ளமாக இருந்ததெல்லாம் உதவியது. ஜெயலலிதாவுக்கும் அந்த ஒரு ஒரு வசீகரம் இருந்தது. தொடக்க காலத்துல சில விஷயங்களை தவற விட்டாலும் பின்னால வந்து ஒரு சில தன்னை தக்க வச்சுக்கிட்டாங்க.
தக்க வச்சிட்டாங்க.
ஒரு அரசியல் நுட்பம் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ இதை அந்த தைரியமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு ஒரு மதில் மேல் பூனை மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ மீண்டும் ரெய்டு போடுறான், நிறையா வந்து மிரட்டுறாங்க. இப்போ பாஜக கூட்டணி இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது, ரெண்டாம் கட்ட தலைவர்களையெல்லாம் வந்து கோழி குஞ்சை பருந்து தூக்குற மாதிரி அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ தூக்கிட்டு போயிடும், விசாரணையில் சீரழியணும். அப்போ வைத்தியலிங்க வீட்டில் நூறு கோடி இருக்குது, அங்கே எத்தனை கோடி இருக்குது, வந்து ஈரோடு ராமலிங்கம் வீட்டில் ரைடு இருக்குது, அவர் சம்பந்தி வீட்டில் ரைடு இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கட்சியை காப்பாற்றுவதா, காசை காப்பாற்றுறதா, சொத்தை காப்பாற்றுறதா இப்படிங்கிற அந்த பிரச்சனைக்குள்ள அவங்க இருக்காங்க. நீ கைது செய்து பார் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்குல்ல, அது இல்லை.
இல்ல
முடிஞ்சா என்னை கைது செய்து பார், நீ அதிமுக உன்னால அழிக்க முடியாது அப்படின்னு மல்லு கட்டக்கூடிய இடம் வந்து இல்லை. அது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தயக்கம், அந்த பின்னடைவு இந்த கட்சி இன்னும் கீழே இழுத்துட்டே போகுது.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சி வி சண்முகம் ஜெயக்குமார் இருக்க ஒரு கட்ஸ் திரு எடப்பாடி அவர்கிட்ட இல்ல. அதுவே இப்போ பெரிய பலவீனம் தானே சார்?
ஆமா, கட்சியினுடைய அதாவது இதுல என்ன ஆச்சரியமான விஷயம்னா, சசிகலா ஸ்கூல் தான் எல்லாருமே. ஓபிஎஸ் வந்து அவர் வாட்டுக்கு வந்து பெரிய உலகத்தில் டீ கடை வச்சிருந்திருக்காரு. டிடிவி தினகரனை வந்து அந்த பகுதிக்கு வந்து நாடாளுமன்ற வேட்பாளரை அறிவிக்கிற போது, தேனி பகுதிகளில் பெரிய உலகத்தில் அறிவிக்கும் போது இவர் தேர்தல் வேலை பார்க்குறாரு, அவர் சிறந்த விசுவாசி அப்படின்னு பரிந்துரை செஞ்சு இவங்க தான் ஜெயலலிதா அவருக்கு ஏதாவது ஒரு மிக அரசியலில் பின்னடைவான காண வரும்போதெல்லாம் ஒரு முதலமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ யாருடைய கண்டுபிடிப்பு? டிடிவி தினகரனுடைய கண்டுபிடிப்பு ஓபிஎஸ்.
டிடிவி தினகரன்
அப்போ சசிகலா ஆதரிக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி ஓபிஎஸ் மேலே வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு ஒரு அதிருப்தி வருகிற போது, ஒரு பாஜகவுக்கு கையாள இருக்கிறாருங்கிற சந்தேகம் இருக்கிற போது அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்கிறாங்க.
மாற்று ஏற்பாடு வந்து ஒரு அரசியல்ல ரொம்ப அனுபவம் மிக்க ஒரு செங்கோட்டையன் மாதிரியோ ஒரு தம்பிதுரை மாதிரியோ யாரோ ஒரு ஆளுமை பண்பு மிக்கவர்களை வந்து அதிமுகவினுடைய ஒரு தலைவராக அடையாளம் காட்டுறதுக்கு பதிலாக யார் நல்லா செலவு பண்ணுவாங்களோ அவங்க கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு கொங்கு மண்டலத்தில் வந்து சமூக ரீதியாக செல்வாக்கு மிக்கவர் நல்லா செலவு பண்ணுவாருன்னு எடப்பாடியை கொண்டு வந்து விட்டாங்க.
ஆமா.
எடப்பாடி என்ன பண்ணாரு? அவர் தன்னுடைய ஆளுமை நிரூபிக்க முடியல. அவரும் வந்து பாஜகவினுடைய ஆதரவு ஆதரவு நிலைப்பாட்டுக்குள்ளதான் அவர் ஜெயிலுக்கு போன முன்னாடி அரசியல் நடத்துறாரு. அப்ப இன்னைக்கு அதிமுகவினுடைய இத்தனை சீரழிவுக்கும் ஒரே ஒரு ஆள் தான் காரணமாக இருக்காங்க. ஜெயலலிதாவை விடவும் ஒரு பெரிய சீரழிவான இந்த பின்னடைவுக்கு காரணம் சசிகலா அவர்கள் தான். இன்னைக்கு வந்துகிட்டு அவங்கனால வந்து பாஜகவை எதிர்க்க முடியுதா? அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புனது யாரு? மத்திய அரசாங்கம் தானே.
ஆமா.
அவங்க மேல வழக்கு போட்டது எல்லாமே அவன் என்ன சொல்றான், ஏ ஒன் ஏ டூ கோர்ட்ல சொன்னது ரெண்டு பேரும் குற்றவாளின்னு. ஏ ஒன்னுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் பேர் வச்சிருக்கிறாங்க, மெட்ரோ நிலையம் வச்சிருக்காங்க, புரட்சி தலைவி ஜெயலலிதாவுடைய இது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா ஏ டூங்கிறது வந்து குற்றவாளிங்கிறாங்க. கொஞ்சம் பேர் அவங்க கட்சிக்காரனே வேலைக்காரிங்கிறான், ரொம்ப இதா பேசுறான். அப்ப என்னன்னா ஒரே குற்றத்துல இரண்டு பேர் கைது செய்யப்பட்டாலும் ஒருத்தர் வந்து உயர் சாதிக்காரவங்க, அதனால வந்து அவங்களுக்கு வந்து நினைவு இதே வைக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வைக்கலாம், இன்னொருத்தருக்கு பேர் வந்து குற்றவாளின்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஆரிய திராவிடம் வந்து இன்னுமா இருக்குன்னு கேட்கிறான் சில பேர்.
குற்றவாளி, வேலைக்காரி.
அதுக்கு அடையாளம் ஜெயலலிதா சசிகலா ரெண்டு பேருமே ஆறு உயிர் தோழிகள், இணை பெரியாத தோழிகள், ரெண்டு பேருக்கும் ஒரே குற்றத்துல சம்மந்தப்படுகிறவர்கள், ஒரே தண்டனைக்கு உள்ளானவர்கள். ஆனா ஒருவரை புனிதப்படுத்துறான், ஒரு ஆளை வந்து இப்ப குருமூர்த்தி சுராப்ல சசிகலா தலைமையில வந்துடவே கூடாது ஆட்சி. ஏன் இப்ப ஜெயலலிதா என்ன தியாகியா? இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரு குற்றம் தானே சொல்லப்பட்டுச்சு கோர்ட்ல.
ஆமா.
அப்ப என்ன சொன்னா சசிகலாவினுடைய கண்டுபிடிப்புகள் தான் இந்த தலைவர்கள் பூராமே. அந்த யாராவது ஆளுமையா இருக்காங்களா? யாராவது ஆற்றல் மிக்கவளா இருக்காங்களா? எல்லாரும் குள்ளர்களா இருந்தா யாரு உயரமா இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப திமுக, அதாவது ரொம்ப பேர் சொல்றாங்க ஜெயலலிதா வந்து எப்படி கட்சி நடத்துறாங்க. ஜெயலலிதா கட்சியை உருவாக்கவில்லை. ஏற்கனவே அதிமுக என்கிற கட்டப்பட்ட மாளிகையில அவங்க குடி போனாங்க.
இருந்துதான் நடத்தினா.
இப்ப சில பேர் கேட்கறான், திமுகவுக்கு வந்து எப்படி வந்து உதயநிதிலாம் ஒரு தலைவரா அப்படின்னு கேட்கறான். அந்த கட்சிக்கு வந்து புதுசா கிளை செயலாளர் போடுறதுக்கு ஆள் தேட போறது இல்லை. விஜய் கட்சி மாதிரி எவன் வந்து ஒன்றிய செயலராக போடுறது, யார் மாவட்ட செயலராக போடுறது, என்ன பிரச்சனை இருக்கு அப்படி தேட வேண்டிய இடத்துல அந்த கட்சி இல்லை.
ஆமா.
கட்சி அந்த கட்சி வந்து கட்டி முடிக்கப்பட்ட மாளிகையா இருக்கு. அதுக்கு யார் வேணாலும் நிர்வாகம் பார்க்கலாம். மேலே பெயிண்ட் அடிச்சா போதும், மேலே பெயிண்ட் அடிச்சு வச்சாலே அந்த கட்சி நின்றும்.
கண்டிப்பா. ஆமா.
இது அப்படி இல்லை, நீ தான் கட்டுமானமே பண்ணணும். இப்போ விஜய்க்கெல்லாம் இருக்க ஆபத்து என்னன்னா, கட்சி கட்டமைப்பை உருவாக்குறதுக்கே பல ஆண்டு உழைக்கணும். அதுக்கு பொறுமை வேணும்ல. ஒரு தேர்தலில் தோத்துட்டாங்க, வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தனிச்சு நிற்கிறாங்க, பர்சன்டேஜ் கீழே போயிருச்சுன்னா அடுத்த தேர்தலுக்கு அஞ்சு வருஷம்ல ஆகும், அஞ்சு வயசு கூடி போயிடும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஐம்பத்தோரு வயசுனா ஐம்பத்தாறு.
ஆமா.
அடுத்த தேர்தலில் கோட்டை விட்டாங்கன்னு வச்சுங்க, மறுபடியும் வந்து என்ன ஆயிரும், அறுபத்தொன்னாயிரம். அப்ப நீங்க ஒரு பத்தாண்டு காலம் தேர்தலில் தாக்கு பிடிப்பீங்களா? நீங்க உங்களை நம்புறவன் தாக்கு பிடிப்பானா? இந்த கேள்வியெல்லாம் இருக்கு. அரசியலுக்கு வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்ட அனுபவத்தோடு கூடியவராக வருவதற்கும், நீங்க லைஃப்ல வந்து எல்லாமே சம்பாரிச்சு புகழ் பெற்று சினிமால எல்லாம் காசு எடுத்து எம்ஜிஆர் உழைச்சிக்கிட்டே இருந்தார். அதனால அந்த உழைப்பு அவருக்கு வந்து கை கொடுத்துருச்சு.
கண்டிப்பா.
இவங்களுக்கு அந்த உழைப்பே இல்லையே. இவங்க சினிமா வாழ்க்கையில இருக்கும்போது அவங்களுக்கு பொது வாழ்க்கை இல்லையே. பொது வாழ்க்கையில இருந்திருந்து வந்திருந்தா அந்த அனுபவத்தை வந்து கையாள முடியும். நீங்க திடீர்னு வந்து எப்படி நீங்க பைக் ஓட்டுறதுக்கே பயிற்சி வேணும், விமானம் ஓட்டுறதுக்கு வந்து பிராக்டிஸ் வேணாம், நேரடியாக நான் பட்டம் நமக்குன்னா போயிருந்தா எப்படி போவீங்க? கடல்ல விழுந்துரும் விமானம், கருப்பு பெட்டி கூட கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பா சார்.
அதனால அதிமுகவை பொறுத்தவரையில தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம்னு கண்ணதாசன் சொன்னான். அது மாதிரி ஒரு ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, அதை நிலைநிறுத்துவதற்கு ஒரு தலைவன், அதுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்குள்ள சம்பாத்தியம் பண்றது, அதுக்குள்ள கமிஷன் அடிக்கிறதுங்கிறது வேற. எல்லா கட்சியிலும் இது இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு கோட்பாடு இருக்கணும். இப்போ திமுக இருக்கா, அதுக்குன்னு ஒரு கோட், ஒரு சமூக நீதி கோட்பாடு இருக்கு, மொழி கொள்கை இருக்கு, இருமொழி கொள்கை இருக்கு, அவங்க வந்து இதை ஏற்க மாட்டோம், மாநில சுயாட்சின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அந்த கோட்பாட்டுக்கு கீழே தான் அவங்க வேலை செய்யணும். அது இல்லைன்னா ஒரு கட்சிக்கு வந்து அதுதான் வந்து முகம். அதை அதிமுக இழந்து தவிக்கிறது. அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து சசிகலா அவர்களுக்கு அந்த இந்த பழிபாவம் சேரும்.
மீட்டெடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படி சார் அதிமுகவை?
அதிமுக வந்து யாரு மீட்டெடுக்கிறதுங்கிறத இப்போ பிரச்சனை. இபிஎஸ் மீட்டெடுப்பாரா, அண்ணாமலை மீட்டெடுப்பாரா, நயினார் நாகேந்திர வேற எம்ஜிஆரை புகழ்றாரு திடீர்னு.
ஓ!
அப்ப வந்து அவங்க குறுக்கு வழியா வந்து இந்த வந்து அண்ணாமலை தலைமையை நீ அகற்றிட்டா நம்மளே வந்து அந்த பாஜக அதிமுக கூட்டணியை உருவாக்கிடலாம். ஏன்னா ஏற்கனவே அதிமுக தான் நயினார் நாகேந்திரன் இருந்தார்.
ஆமா.
அதனால இணக்கமாக ஒரு பேச்சுவார்த்தையை உருவாக்கி நம்ம கூட்டணி காணலாம் அப்படிங்கிற கனவு நிலையில அவங்க இருக்கிறாங்க. அப்ப பாஜகவோடு வந்து எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, இணை அதுல வந்து இணைந்து பணியாற்றுவதாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு தனித்தன்மையை வந்து நிரூபிக்கணும்ல. திமுகவும் கடந்த காலங்களில் பாஜகவோட கூட்டணி போயிருக்காங்க. ஆனா கூட்டணிக்கு போனாலும் நாங்கள் ராமர் கோயில் கட்டுவதை ஏற்கவில்லை, பாஜகவினுடைய மதவாத அரசியல்ல திமுக உடன்பாடு இல்லை, இது ஒரு அதிகார பகிர்வுன்னு ஒரு கருத்தை உருவாக்குவாங்க. இவங்க அப்படி இல்லை. இவங்க அதுக்குள்ள கரைஞ்சு போனது மாதிரியான ஒரு தன்மையை உருவாக்குனதுனால அவங்க போட்ட எல்லா கருப்பு சட்டங்களும், வேளாண்மை திருத்த சட்டத்திலிருந்து குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து குப்பை தொட்டியில போட வேண்டிய எல்லா சட்டத்துக்கும் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இந்த நிலைப்பாடு அவங்கள பெரிய பின்னடைவுக்குள்ள போயிடுச்சு. கட்சி வந்து இன்னைக்கு வந்து இவரை பார்த்தா ஒரு தலைவர், இவர் இந்த நம்ம வந்து இந்த இயக்கத்தை காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையை வந்து தொண்டனுக்கு ஊட்டினா தானே கட்சியில வேலை செய்வான். இல்லைங்க, நம்ம போனோம்னா அந்த தேர்தலில் தோத்து போயிடுவோம், நம்ம நின்றோம்னாலே நாசமாக போயிடுவோம், அந்த கட்சிக்கு கொடி கட்டினோம்னா காசு வேஸ்ட்டாக போயிடும், பொதுக்கூட்டம் போட்டால் உன்னத்துக்கு பிரயோஜனம் இருக்காது அப்படின்னா எப்படி இயங்க வருவேன்? விஜய்க்கு பின்னாடி திரள்றான்னா விஜய்க்கு அரசியல் அறிவு இல்லைங்கிறது வேற, அனுபவம் இல்லைங்கிறது வேற. ஒரு இளைஞர் கூட்டம் வருதுங்கிறதுக்காக ஒரு ஒரு குரூப் வந்து அதற்கு பின்னாடி போலாமான்னு யோசிக்கிறான்ல, அது கரை சேருமா சேராதாங்கிறது அப்புறம்.
ஆமா. ஆ.
ஆனா ஒரு எழுச்சி இருக்குல்ல, அவர் போய் பரந்தூர்ல நிக்கிறாருன்னா ஒரு கிரௌடு வருதுல, அந்த தன்மையே அவருக்கு இல்லையே. ஒரு ஒரு கட்சி தலைவருக்கான அந்த அந்த வசீகரமே வந்து அதிமுகவில் இல்லாமல் போய்விட்டது. அதுதான் பெரிய பின்னாடி.
கண்டிப்பா சார். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.